ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருமொழி. பொன்னைக்கொண்டு உரைகல் மீதே நிறம் எழ உரைத்தாற்போல் உன்னைக் கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னைக் கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன். என்னப்பா என் இருடிகேசா, என்னுயிர் காவலனே என்று பாடுகிறார் பெரியாழ்வார். இதனுடைய விளக்கம், என் அப்பனே, என் ஐம்புலன்களையும் உன் வசமாக்கி என்னை காப்பாற்றுபவனே, என் உயிரை காக்க வல்லவனே, பொன்னின் தரத்தை அப்பொன்னின் மாற்றினை அறிவதற்கு உரைகல்லில் அப்பொன்னினை உரைத்து பார்ப்பது உலக வழக்கு. அதுபோல உன்னை கொண்டே என் நாவின் மீது மாற்று அறியுமாறு உரைத்து பார்த்து கொண்டேன். தேவர் மூவர் அறியவொண்ணா உன்னை என் இதயத்துள் நிறுத்தி வைத்து கொண்டேன். அடியவனாகிய என்னையும் உனக்கு அடிமையாக்கி உன் நெஞ்சினுள் நீங்காது இருக்குமாறு செய்துவிட்டேன். எனவே உன் அடியவனாகிய நான் உன்னை பெற்று மகிழும் பெரும் செல்வத்தை அளித்து என்னை காப்பாயாக என்று வேண்டுகிறார் பெரியாழ்வார். இனி நாம் பாடுவோம். பொன்னை கொண்டு உரைகல் மீதே நிறமெழ உரைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன். என்னப்பா என் இருடிகேசா, என்னுயிர் காவலனே. ஹரி ஓம் நமோ நாராயணாய.